தொடர் வண்டியில் ஒரு பயணம். உடன் பயணிக்க தயாரா மக்களே? நம்ம கதையோட ஹீரோ காக்கி சட்டை போடாத போலீஸ். யாரையோ கண்டுபிடிக்க தொடர் வண்டியில் ஏறி போறாரு. நம்ம ஹீரோயினும் அதே வண்டியில் அவருடன் சேர்ந்து பயணிக்கிறாங்க. ரயில் ஸ்நேகமா போயிடும்னு நினைச்சா அந்த பொண்ணு நம்ம ஹீரோவை விடுறதா இல்லைங்க. வெண்ணிலான்னு தன்னை அறிமுகம் செய்துகிட்ட பொண்ணு உண்மையில் யாரு? அவள் நம்ம ஹீரோவை எதுக்கு பின்தொடரணும்? அதுக்கு பின்னாடி இருக்க மர்மம் என்னன்னு தெரிஞ்சுக்க ஆடியோ கதையை தொடர்ந்து கேளுங்க. கல்லூரி கால காதல், ரொமான்ஸ், முதல் காதல் தோல்வி, கணவன் மனைவி பாசம், சஸ்பென்ஸ், கொஞ்சமே கொஞ்சம் அமானுஷ்யம், அதற்கு பின்னாடி ஒளிந்திருக்கும் அறிவியல்னு எல்லாம் கலந்த கலவைய சுவாரஸ்யமான திருப்பங்களை எதிர்பார்த்து உடன் பயணிக்க காத்திருங்கள். நம்ம தொடர்வண்டி பயணத்திற்கான தேதியும் நேரமும் விரைவில் அறிவிக்கப்படும். இதுக்கு பணம் செலவு பண்ணி டிக்கெட் எல்லாம் எடுக்க வேண்டாமுங்க. ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் மறக்காம பண்ணுங்க. அடுத்த வண்டிக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை பெற பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இந்த கதையை உங்களுக்காக சொல்ல போறது நான் மனோசங்கரி.